Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
நீங்கள் ரெகுலராக நேஷ்னல் ஹைவேல ட்ராவல் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை எப்பயாச்சும் ட்ராவல் பண்ணுறவராக இருக்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பர்டிகுலர் டோல் பிளாசாவை கிராஸ் பண்ணும்போது உங்களுடைய ஃபாஸ்ட்ராக்லேருந்து ஒரு அமௌண்ட்டை வந்து எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன டிஃப்ரெண்ட் பேங்க் சர்வீஸில் வந்து நீங்கள் இருக்கலாம். அந்த பர்டிகுலர் ஃபாஸ்ட்ராக் உங்கள் அமௌண்ட்டை வந்து அந்த பர்டிகுலர் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. அந்த டிடெக்ட் பண்ணுற அமௌண்ட் ஒருவேளை வந்து எக்ஸஸ் ஃபேராக இருந்துச்சுன்னா, அப்போது அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டை அணுகிறீங்க, அவங்க அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ் இருக்கும்போது நீங்கள் வழக்கு தொடரலாமா அவங்க மேலே, அந்த இழப்பீடு கேட்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம். ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் இதே மாதிரியே சம்பவம் நடக்குது, அதற்கான இழப்பீடும் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவங்க பிட்டிஷனில் என்ன கேஸை முன் வச்சுருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த சைட்லேருந்து என்ன மாதிரியான ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஸோ ஜட்ஜு என்ன அப்சர்வ் பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி தீர்ப்பு இருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் பிட்டிஷனில் அந்த கம்ப்ளைண்டர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அவருடைய ரெசிடென்ஸ்லேருந்து அவருடைய ஒர்க் பண்ணுற ஆஃபீஸுக்கு ஒரு பர்டிகுலர் ஹைவேல கிராஸ் பண்ணுறாரு. ஸோ எவ்ரிடே டெய்லி வந்து இது நடக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் ஹைவேல இவர் போகும்போது அங்கே டோல் பிளேஸாக இருக்குது. ஸோ அந்த டோலை கிராஸ் பண்ணி தான் இவர் வந்து போகணும். ஸோ அந்த ஏரியாவில் இவர் வசிக்கிறதுனால அவருக்கு கன்செஷன் ஃபீயாக மந்த்லி ஃபேர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த சமயத்தில் அந்த பர்டிகுலர் பாஸ் மூலயமா அவர் வந்து 150 ருபீஸ் வந்து அந்த பாஸ் வந்து மந்த்லி பே பண்ணும். ஸோ இந்த வழக்கில் ரெண்டு ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க. ஒன்று ஹைவே டிபார்ட்மெண்ட், அடுத்தது இவர் ஃபாஸ்டாக் எடுத்திருக்க அந்த பர்டிகுலர் பேங்க். இப்போ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இவரோட அக்கௌண்ட்லேருந்து அந்த பர்டிகுலர் இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி மந்த் வந்து அந்த 150 ருபீஸ் சார்ஜஸை அவங்க வந்து டிடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கீமில் இவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பை டிஃபால்ட்டாக எவ்ரி மந்த் 150 ருபீஸ் இவர் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப காலமாக நடக்குது, இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஒரு தடவை வந்து இவர் கிராஸ் பண்ணுறாரு, அந்த மந்த் எண்டு இவரோட பர்டிகுலர் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் ஆகும்போது 930 ருபீஸ் வந்து அந்த பேங்க் வந்து தவறுதலாக ஓவர் சார்ஜ் பண்ணுறாங்க அண்டர் ஃபாஸ்ட்ராக் அக்கௌண்ட்டில். ஸோ இதை பார்த்துட்டு அவர் வந்து அந்த பேங்க்கில் ஸோ ரீஃபண்ட் கேட்குறாரு. ஸோ 150 போக பேலன்ஸை வந்து என் அக்கௌண்ட்டில் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அவங்க சைட்லேருந்து எந்த ரெஸ்பாண்டும் இல்லை. ஸோ கஸ்டமர் கேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அந்த பர்டிகுலர் பேங்க் ஃபாஸ்ட்ராக் வச்சுருக்க அந்த பர்டிகுலர் பேங்க் கஸ்டமர் கேரில்.
அவங்க சைட்லேருந்து எந்த ரெஸ்பாண்டும் இல்லை. ஸோ ஃபர்தராக அவங்கள ட்ரை பண்ணும்போது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண சொல்கிறாங்க. இவர் வந்து அந்த பேங்க்கோட ஆன்லைன் கம்ப்ளைண்ட் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாரு. இவர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பேங்க்லேருந்து ஒரு பர்சன் கால் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்ஸை கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி மோர் தென் 1 வீக் ஆகுது. ஸோ அகெயின் லான்ச் பண்ணுங்கள், இன்னொரு முறை கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்கள், நான் அதுக்கான வேலிடிட்டியை செக் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இவர் அதே மாதிரி பண்ணுறாரு. பட் ஆஃப்டர் 7 டேஸ் ஆகியும் இவர் தொடர்ந்தாக ட்ரை பண்ணுறாங்க அந்த பர்சனை. அவங்க சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ மோர் தென் 1 வீக் இவர் வெயிட் பண்ணுறாரு. ஸோ பேங்க் அப்ரோச் பண்ணுறாரு. அண்ட் then வந்து அந்த கஸ்டமர் கேர் யார் சைட்லையுமே ரெஸ்பான்ஸ் இல்லாததுனால இவருக்கு ஏற்பட்ட ஃபினான்ஷியல் லாஸ், மென்டல் அகானி, மன உளைச்சல், அண்ட் then ஏற்பட்ட ஹராஸ்மெண்ட் மூலியமாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை கொண்டு வராரு. ஸோ இந்த வழக்கில் இப்போ நான் சொல்லியிருக்க மேட்டர் எல்லாமே பிட்டிஷனில் சப்மிட் பண்ணுறாரு. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி ஆன அந்த பர்டிகுலர் டீம் வந்து கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ பேங்க் வந்து இவங்க லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம், ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை, இது எங்களோட தவறு இல்லை, பை ஆட்டோமேட்டிக்காக நடந்தது, இதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஆப்போசிட் பார்ட்டி 1 வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜட்ஜ் வந்து ரெண்டு சைடுமே அப்சர்வ் பண்ணுறாரு. திரு ஜட்ஜ் சத்பால் அவர்கள் பிரசிடெண்ட்டாக இந்த பர்டிகுலர் வழக்கில் இருக்கார். ஸோ அவர் ரெண்டு தரப்பினரோட வாதத்தையும் கேட்டு இந்த ஆப்போசிட் பார்ட்டி 1 and 2 ரெண்டு பேருமே negligence in service and then வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வழக்கில் அந்த கம்ப்ளைண்ட்டருக்கு இழப்பீடு தரணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் மூலியமாக இவர் பே பண்ண கம்ப்ளைண்டர் 930 ருபீஸ் தவறுதலாக அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அவர் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் 150 ருபீஸ் தான். ஸோ இது போக பேலன்ஸ் அமௌண்ட்டை அந்த கம்ப்ளைண்ட்டருக்கு வந்து கொடுக்கணும் வித் டில் the date வந்து இன்ட்ரெஸ்டோட 9% இன்ட்ரெஸ்டோட. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்போசிட் பார்ட்டி ரெண்டு பேருமே செஞ்ச அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் காரணமாக, டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் காரணமாக ரெண்டு பேருமே வந்து 20,000 ரூபாய், ஆளுக்கு 10,000 ரூபாய் தனியாக வந்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு கொடுக்கணும். அண்ட் then வந்து மேலும் அவருக்கு ஏற்பட்ட மென்டல் அகானிக்காக இந்த ஆப்போசிட் பார்ட்டி 1 அவங்களுக்கு தனியாக இன்னொரு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கணும். அண்ட் then வழக்கு செலவுக்காக 5,500 ரூபாய் பணம் வந்து பே பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட் பார்ட்டி இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு போகணும். இது மட்டும் இல்லாமல் தனியாக 80,000 ரூபாய் கவர்மெண்ட் PPWF ஃபண்டுக்கு இந்த ஆப்போசிட் பார்ட்டிஸான நபர்கள் அவங்க பண்ண அந்த அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ்க்காக 80,000 ருபீஸ் தனியாக அந்த PPWFக்கு வந்து பே பண்ணணும்னு சொல்லி இந்த வழக்குக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து தவறாக டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதற்கான முறைப்படி டீட்டெயில்ஸ் அவங்கக்கிட்ட கேட்டு ஃபாஸ்ட்ராக் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க பேங்க்கோ இல்லை ஹைவே டிபார்ட்மெண்ட்டோ உங்களுக்கு முறைப்படி ரீஃபண்ட் கொடுக்கல, இழப்பீடு தரலன்னு சொன்னால் தாராளமாக வழக்கு தொடரலாம். உங்கள் சைடு இருக்க எவிடன்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.